ஹாய் உங்களை வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் RJ chandru. So இன்றைக்கி பார்க்க போகிற டாப் மோஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னாங்க, இப்போ ஆங்காங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ஸோ அந்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் நம்ம கோபிக்கரையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெல் அறுப்பு பணிகள்லாம் வந்து ஆ, நெல் அறுவடை திருவிழா ரொம்ப சூப்பராக வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ விளைஞ்ச நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா முதல்லலாம் வந்து விவசாயிகள் வந்து ப்ரைவேட்டாக கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அரசே வந்து கொள்முதல் செய்கிறதுனால வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப ஈஸி இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விரைவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடவடிக்கைகள் எடுக்காததுனால இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து முளைச்சி போயிடுது. ஸோ மழையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து அஹ், சேதம் அடைஞ்சிருக்குது, நெற்பயிர்கள்லாம் வந்து வீணாக இருக்குது. ஸோ அரசு வந்து பார்த்தீங்கன்னா விரைவாக அஹ், கொள்முதல் செய்யும் அப்படிங்கிறது எல்லா விவசாயிகளுடைய கோரிக்கை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், நெல்லோட ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இடங்களில் காரணம் காட்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க விவசாயிகள்? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விரைவாக வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிகமாக அமைச்சு ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணுங்கிறது தாழ்மை.